இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து full and full cupboard work, ஃபர்னிச்சரோடு வந்துடும். 3 ஏசி இருக்குது. சோஃபா செட், டைனிங் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஃபர்னிச்சரோடு இருக்குது வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சனேந்தல்கிட்ட வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீடு தனி வீடு, 3 பெட்ரூமோடு இருக்குது வீடு. ஹீட்ரு வந்து 2 ஹீட்ரு வந்துடும். வீடு வந்து புது வீடு தான். லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சனேந்தலுக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து 20,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 5 மாதம் வரும்.